அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இறுதியாக சூரா அல் பக்கராவுடைய இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாவது வசனத்தின் விரிவுரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை அல்லாஹ் ஃபாசிக்குகள் என்றதாக அல்லாஹ் ஒரு வார்த்தையை கூறியுள்ளான். இந்த ஃபாசிக்குகள் யார், இந்த பாவிகள் யார் என்ற விளக்கத்தை இன்று பார்ப்போம். இவ்வசனத்தில் பான்வி என்பதை சுட்டிக்காட்ட ஃபாசிக் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறியவன் என்று அர்த்தம். முஸ்லீம் சொன்னால் கட்டுப்பா கட்டுப்பட்டவர்கள், இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள். ஃபாசிக்குன்னா அந்த கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறியவன் என்பது சொற்பொருளாகும். பேரிச்சம்பழம் அது உரையிலிருந்து வெளியே வருவதற்கு அரபுகள் இச்சொல்லை பயன்படுத்துவார்கள். இதை போன்றே பொந்திலிருந்து வெளியே வந்து நாசம் விளைவிப்பதால் எலிக்கும் இச்செயல் இச்சொல் அவர்கள் பயன்படுத்துவதுண்டு. தொல்லை தரும் ஐந்து உயிரினங்களை புனித ஹரம் எல்லையிலும் அதற்கு அப்பாலுள்ள இடங்களிலும் அடித்து கொள்ளலாம். அவை யாவன காகம், பருந்து, தேள், எலி மற்றும் வெறிநாய் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்ததாக புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. ஆக ஃபாசிக் எனும் இச்சொல் இறை மறுப்பாளரையும் இறை நம்பிக்கையாளர்களே பாவம் புரிபவரையும் ஒரு சேர குறிக்கும். இருப்பினும் இறை மறுப்பாளர் புரியும் பாவமே மிக மோசமானதாகும், கடுமையானதும் ஆகும். ஆகவே இவ்வசனத்தில் பாவிகள் என்பது இறை மறுப்பாளர்களான பாவிகளையே குறிக்கும். அடுத்த வசனம், அதாவது இருபத்தி ஏழாவது வசனத்தில் எதற்கு சான்றாக அமைந்துள்ளது? அவர்கள் அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அதை முறித்து விடுவார்கள். எந்த உறவு முறையானது அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ்வால் ஆணையிடப்பட்டுள்ளதோ அதை அவர்கள் அரவணைக்க மாட்டார்கள். மேலும் அவர்கள் பூமியில் குழப்பம் விளைவிப்பார்கள். இவர்கள்தான் இழப்புக்குரியவர்கள் ஆவார்கள். இவ்வசனத்தில் கூறப்பட்டுள்ள பண்புகள் யாவும் இறை இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளுக்கு வேறுபட்ட இறை மறுப்பாளர்களின் பண்புகளாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே செய்தியை உயர்ந்தோன் அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் இப்படி கூறியுள்ளான். அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திய பின் முறித்து விடுவோரும் எந்த உறவு முறையானது அரவணைக்கப்பட வேண்டும் என அல்லாஹ்வால் ஆணையிடப்பட்டுள்ளதோ அதை அரவணைக்காமல் பூமியில் குழப்பம் விளைவிப்போரும் அல்லாஹ்வின் சாபத்திற்கு உரியோர் ஆவார்கள். மேலும் அவர்களுக்கு கெட்ட தங்குமிடம்தான் உண்டு என குர்ஆனிலே பிறிதொரு இடத்திலே அல்லாஹ் கூறுகிறான். அப்போ ஃபாசிக்குகளான அர்த்தம் என்னன்னு கேட்டால், அல்லாஹ் இடக்கூடிய கட்டளைகளை என்ன செய்ய மாட்டாங்க, செவி ஏற்க மாட்டார்கள், அதை விட்டு அவர்கள் வெளியேறுவார்கள் என்பதுதான் இதனுடைய பொருள்.
இன்ஷா அல்லாஹ் இதில் நாளைக்கு உள்ள தலைப்பு அல்லாஹ்வின் ஒப்பந்தம் என்ன, ஏன்னா அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை தானே இவங்க முறிக்கிறாங்க, என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு விளக்க உரையில் பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.